தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதி மொழிகளிலிருந்து ஜெபம். அதிகாரம் 4. எங்கள் பிதாவாகிய தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தகப்பனே, உமக்கு அருமையான பிரியமான மகனாகவும் மகளாகவும் வாழவும் உம்முடைய நல் போதகத்தையும் உபதேசத்தையும் வார்த்தைகளையும் கட்டளைகளையும் எங்கள் இருதயத்தில் காத்து கை கொண்டு அனுதினமும் பிழைப்பதற்கு கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். நாங்கள் எல்லாவிதமான மேன்மைகளை அடையவும் கனத்தை பெறவும் எங்கள் தலைக்கு அலங்காரமான மகிமையான கிரீடத்தை சூடிக்கொள்ளவும் எங்களின் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாக்கும் உம்முடைய வார்த்தைகளையும் போதகத்தையும் காத்து நடக்கின்ற ஞானத்தையும் தெளிந்த புத்தியையும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். ஜீவ மார்க்கத்தை விட்டுவிடாமல் உறுதியாக பற்றி கொண்டு நடக்கும் பொழுது எல்லாவிதமான இடர்பாடுகளுக்கும் இடுக்கண்களுக்கும் வழி விலக்கி ஜீவ வழிகளில் நடந்திடும் கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். துன்மார்க்கருடைய பாதைகளில் பிரவேசிக்காமலும் தீயோருடைய பொல்லாத வழிகளை தெரிந்து கொண்டு அதனை பின்பற்றி போகாமலும் அதை முற்றிலுமாக வெறுத்து விலகிடவும் சூரியனைப் போல பிரகாசிக்கும் ஒளியின் பிள்ளைகளாகவும் யாவருக்கும் முன்பாக நீதிமான்களாக வாழ்ந்திடும் கிருபைகளை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். எங்களின் வாயின் தாறுமாறுகளை எங்களை விட்டு அகற்றிடும். உதடுகளின் மாறுபாட்டை எங்களுக்கு தூரப்படுத்தும். எங்கள் கண்கள் நேராக நோக்கிடவும் செவ்வையானதை பார்த்திடவும் கிருபையை தாரும். எங்கள் கால் நடைகளையும் வழிகளையும் சீர்தூக்கி பார்த்து செம்மையான பாதைகளில் நடந்திடவும் வலது புறமும் இடது புறமும் சாயாமலும் எல்லாவிதமான தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து உத்தமமான நேர் வழிகளில் நடத்தி ஜீவனுள்ளோர் தேசத்தை சென்றடைய எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்து அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் கிருபைகளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியுடனே கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.